புதினா சாதத்துக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றுறதுல இந்த பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் சாஃப்டாக ஆகணுங்கிறதுக்காக அந்த எண்ணெயில் போட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு மூணு பச்சை மிளகா, இந்த மூணு பச்சை மிளகாயும் எண்ணெயில் போட்டுட்டு இந்த புதினா தழையை வந்து ஆஞ்சி கழுவி புழிஞ்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டு இதை நல்லா வதக்கிக்க போகிறோம். சரிங்களா? இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு மிக்சியில் அரைக்கணும். பாருங்கள், அப்புறம் வதங்கினதும் நான் அரைச்சி காட்டுறேன். வதக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு வதக்கி எடுத்துருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். மிளகாயும் புதினாவையும் சேர்த்து நர நரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். தனியாக எடுத்து அம்மியில் தட்டிக்கணும். வாணலில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், பெருங்காயத்தூள் நாலையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், பூண்டு தோல், பூண்டு இடித்த பூண்டு பூண்டு பூ பூண்டு தோலுன்றது தான் தோல்னு சொல்லிட்டேன். பூண்டு தோல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புதினா பிச்சு வச்சிருந்தோம்ல புதினா, அதையும் கொட்டி நல்லா வதக்கிக்கணும். இதில் தூள் உப்பு சேர்த்துக்கணுங்க. அவ்வளோதான். பாருங்கள், மிக்ஸி நல்லா வதங்கணும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வதங்கினதுக்கப்புறம் இதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சமைச்சிங்கன்னா அமேசிங்காக இருக்கும். அப்புறம் வந்து தூள் உப்பு இடையில சேர்த்தாச்சு. சரிங்களா? இது நல்லா வதங்கினா அவ்வளோதான். இதில் அங்கே எடுத்து போய் சாதம் போட்டு கிண்டுற வேலை தான். இதில் வச்சு இதில் சாதத்தை அப்படியே போட்டு கிண்டுற வேலை தான்ப்பா. பாருங்கள், புதினா சாதம் ரெடி. இதுக்கு தொட்டுக்க வந்து வறுத்த மீன் தொட்டுக்கலாம், சிக்கன் தொட்டுக்கலாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தொட்டுக்கலாம், கொண்டக்கடலை கிரேவி தொட்டுக்கலாம், எதை வேணால் தொட்டுக்கலாம்ப்பா. நாத்தம் ஊறுகாய் கூட தொட்டுக்கலாம்ப்பா. பார்த்தீங்களா, எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க. மா மா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.